ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன் பொளிச்சது, அதுக்கப்புறம் மீன் குழம்பு ரெண்டும் பார்க்கலாம். அம்மியில் அரைச்சி வச்சு அது குழம்பு வைக்க போகிறேன். என்னென்ன போட்டு அம்மியில் அரைக்கிறேன் அப்படின்னா, அரிசி, வெந்தயம், அதுக்கப்புறமா பூண்டு, இது மூணுத்தையும் வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அம்மியில் மசாலா அரைச்சோம்னாலே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வலித்து எடுத்துடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அம்மிக்கெல்லாம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மீன் குழம்புக்கு தேவையான மசாலாவே அதுதான். அடுத்த இப்போ சின்ன வெங்காயம் கட் பண்ணிடலாம். சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. இது கூடவே பூண்டும் சேர்த்து நறுக்கி வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா தான் மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தக்காளியும் அரிஞ்சு எடுத்துக்கிறேன். தக்காளி ஒரு 4 தக்காளி போட்டிருக்கேன். வெங்காயம் அதே மாதிரி ஒரு 1/4 கேஜிக்கு மேலே போட்டிருப்பேன். இப்போ வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சாச்சு. கருவேப்பிலை உடச்சு வந்துடலாம். நம்ம இந்த மாதிரி கிராமத்தில் சமைக்கும்போது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறதுனால டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் விறகடுப்பில் தான் சமைக்க போகிறேன். வாங்க இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். விறகடுப்பில் தீ போட்டாச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். மீன் குழம்பு தாளிக்கிறதுக்காக இப்போ நம்ம அடுப்பில் குண்டா வச்சாச்சு. அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய் கொஞ்சம், தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். அது கூட கடுகு நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் போட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ வெங்காயம் கருவேப்பிலையும் போட்டாச்சு. இதை நல்லா வணக்கி விட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வணங்கட்டும். இப்போ மீன் கழுவிட்டு வந்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துடலாம். இது ரெண்டும் நல்லா மைய வெந்து வரணும். அதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதங்கிறதுக்குள்ளே இப்போ நம்ம புளியை கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். புளி கரைச்சாச்சு. இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை ஊற்றிடலாம். இது நல்லா பச்சை வாசம் போக வரலும் வதக்கி விட்டுருங்க. நல்லா அடி பிடிக்காமல் கிளறி விடலாம். அரிசி அரைச்சி போட்டிருக்கிறதுனால அடி பிடிக்கும். இப்போ காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூளும் மீன் குழம்பு மசாலாத்தூளும் ரெண்டும் போட்டுக்கலாம். இது நல்லா பெரட்டி விடுங்க.
இப்போ புளி கரைச்சி வச்ச தண்ணியை ஊற்றிடலாம். இந்த மீன் குழம்புக்கு வந்து முக்கியமான மசாலாவே வந்து அந்த அரிசி, வெந்தயம், பூண்டு இது மூணும் தான். அரிசி போட்டுக்கிறதுனால மீன் குழம்பு நல்லா கொஞ்சம் திக்னஸாக கிடைக்கும். புளி ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தேங்காய் பால் சேர்த்துடலாம். இது ஊற்றிட்டு நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம மீன் சேர்த்துடலாம். மீன் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும், நம்ம குழம்ப இறக்கிடலாம். சூப்பரான சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தா இப்போ நம்ம மீன் வறுக்கிறதுக்கான மசாலா ரெடி பண்ணிடலாம். மீனுக்கு தடவுற மசாலா வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தர செக் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா தடவுனா அப்படின்னா ஒரு 10 மினிட்ஸ் இருந்தாலே போதும், நல்லா மசாலாலாம் மீனில் இறங்கிடும். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற தேவையில்லை. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது வந்து மீன் பொளிச்சது. ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வாழையில வச்சு மறுபடியும் அதை ஃப்ரை பண்ணிடலாம். இந்த மீன் வந்து ஜிலேபி மீன். இது ஃப்ரை பண்ணுறதுக்கு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரே முழுசாக பெரிய மீனாக இருக்கங்காட்டி சென்டரில் வந்து கோடு போட்டுட்டு அதெல்லாம் மசாலா போகிற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி வச்சாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். அதுக்குள்ளே பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இறக்கி வச்சாச்சு. இந்த மாதிரி மீன் குழம்புலாம் செஞ்சோம் அப்படின்னா முதல் நாள் சாப்பிட்றத விட ரெண்டாவது நாள் சாப்பிட்டோம் அப்படின்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீன் வந்து குழம்புக்குள்ளே போட்ட உடனே ஆஃப் பண்ணணும், இல்லாட்டி கரைஞ்சிரும். பாருங்கள், இது கரெக்டாக பக்குவத்தில் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம மீன் பொளிக்கிறதுக்காக வாலில் கட் பண்ணிக்கலாம். வாழலை கட் பண்ணிட்டு வந்தாச்சு. இது இப்போ நம்ம கழுவி எடுத்துகிட்டு போயிடலாம். மீன் பொளிச்சது செய்கிறதுக்காக இப்போ நம்ம வாழை இலையை நல்லா தோசைக்கல்ல வாட்டி எடுத்துக்கலாம். இப்போ மீனை வந்து ஃப்ரை பண்ணிடலாம். ஃப்ரை பண்ணுறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் தோசைக்கல்ல ஊற்றிட்டேன். இந்த மசாலாவில் மீன் வந்து ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும். இப்போ நம்ம வறுத்து எடுத்துடலாம். இந்த மசாலா வந்து நானே ரெடி பண்ண மசாலா தான். எந்த விதமான ஒரு பாக்கெட் மசாலாவும் சேர்க்கல. ஃப்ரெஷ்ஷான மீன், ஃப்ரெஷ்ஷான மசாலா, சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி விறகடுப்பில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ தோசைக்கல்ல ரெண்டு பக்கம் நல்லா பெரட்டி பெரட்டி போட்டு வேக வச்சாச்சு. இப்போ நம்ம மீன் பொளிக்கிறதுக்காக மறுபடியும் ஆயிலில் கடுகு இதெல்லாம் போட்டு தாளிச்சிடலாம்.
இப்போ தோசைக்கல்லில் இந்த வெங்காயத்தை வணக்கி எடுத்துக்கலாம். ஃபிஷ் ஃப்ரை பண்ண போக மீதி இருந்த எண்ணெயே போதும். அந்த எண்ணெயிலேயே கடுகு போட்டாச்சு, நல்லா பொரிஞ்சிருச்சு. அது கூட சின்ன வெங்காயம் வந்து நல்லா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்தாச்சு. இது நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் வெங்காயம் நல்லா மசிஞ்சு வந்துடணும். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இது ரெண்டும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போதும். இது நல்லா மசிஞ்சு இந்த மாதிரி வெந்து வந்ததுக்கப்புறமா மீன் மேலே வச்சிடலாம். மீன் பொளிச்சது செய்கிறதுக்காக இந்த மாதிரி வாழலை வச்சுட்டு அது மேலே ஃப்ரை பண்ண மீன் வச்சுட்டு அதுக்கு மேலே இப்போ நம்ம மசாலா வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி மீனுக்கு கீழே மீனுக்கு மேலே ரெண்டு பக்கம் வச்சுட்டு இந்த மாதிரி மீன் மேலே நல்லா தடவி விட்டுருங்க. இப்போ நம்ம இது நல்லா கட்டிடலாம் மடித்து. இந்த மாதிரி வாழலையில் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி மசாலாலாம் கரெக்டாக போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாழலையில் மீன் வச்சு கட்டியாச்சு. இப்போ மறுபடியும் இதை நம்ம தோசைக்கல்லில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. அதில் அந்த வாழலையை வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. நல்லா வாழை இலையில ரோஸ்ட் ஆகி வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதை கொஞ்சம் லைட்டாக ஆறுனதுக்கப்புறமா இப்போ எடுத்து பார்க்கலாம். வாவ், நல்லா சூப்பரான மணமணக்கிற ஃபிஷ் பொளிச்சது ரெடி ஆயிடுச்சு. வாழை ஃப்ளேவரோட சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். நான் மிக்ஸ் பண்ணி வச்ச மசாலா பாருங்கள், ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் கூட விட்டே வரல. இப்போது மீன் பொளிச்சதும் ரெடி ஆயிடுச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீ நம்ம சாப்பிட வேண்டியது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மீன் வறுவல், மீன் குழம்பு இது ரெண்டும் பார்த்தோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.